நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Pudukkottai Government Dental Medical College Hospital recruitment job 2024லேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அரசு பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. Job of location Pudukkottai. Eligibility பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாபுங்க. ஆஃப்லைன், அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணுறது, இந்த வேலை வாய்ப்பு post name, education qualification, age limit, salary detail, selection process எல்லாமே வந்து டீட்டெயிலாக பார்க்கணுன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா சேர் சைடு அட்டண்டருக்கு வந்து 10 கால இடத்துக்கான வேலைவாய்ப்பு, கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு வந்து ஒரு கால இடத்துக்கான வேலைவாய்ப்பு, டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து ஒரு கால இடத்துக்கான வேலைவாய்ப்பு, ஸ்வீப்பருக்கு வந்து 10 கால இடத்துக்கான வேலைவாய்ப்பு, அட்டண்டருக்கு வந்து 18 கால இடத்துக்கான வேலைவாய்ப்பு, செக்யூரிட்டி பர்சனலுக்கு வந்து 5 கால இடத்துக்கான வேலைவாய்ப்பு, டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரிஸ்க்கு வந்து 4 கால இடத்துக்கான வேலைவாய்ப்பு. டோட்டலாக வந்து 49 கால இடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா சேர் சைடு அட்டண்டருக்கு வந்து டிப்ளமோ இன் நர்சிங் முடிச்சிருக்கணும். கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் மற்றும் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு வந்து bachelor degree in computer science with type writing Tamil and English வந்து தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்வீப்பர் மற்றும் செக்யூரிட்டி பர்சனலுக்கு பார்த்தீங்கன்னா 8th pass பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். அட்டண்டனுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 10th pass பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரிஸ்க்கு பார்த்தீங்கன்னா bachelor degree in computer science முடிச்சிருக்கணும், இல்லைன்னா ஜியோகிராஃபி சயின்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு டிகிரியில் முடிச்சிருக்கவங்களை ஒன்று அப்ளை பண்ணிக்கலாம். With type writing Tamil and English வந்து அவங்களுக்குமே தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக ஏஜ் லிமிட், வயது வரம்பு பார்த்தீங்கன்னா chair side attender, computer operator, data entry operator, sweeper, attender இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 18லேருந்து தொடங்கி 35 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி பர்சனலுக்கு வந்து 18லேருந்து தொடங்கி 45 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரிஸ்க்கு வந்து 18லேருந்து 35 வயசுக்குள்ளே இருந்து அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு சேலரி டேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா சேர் சைடு அட்டண்டருக்கு வந்து 12,480 ரூபாயும், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு வந்து 17,430 ரூபாயும், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து 17,430 ரூபாயும், ஸ்வீப்பருக்கு வந்து 12,480 ரூபாயும், அட்டண்டருக்கு வந்து 12,480 ரூபாயும், செக்யூரிட்டி பர்சனலுக்கு வந்து 14,430 ரூபாயும், டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரிஸ்க்கு வந்து 14,480 ரூபாயும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான சேலரி டீட்டெயில். செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுக்கிறாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணுறாங்க.
இந்த வேலை வாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 6/2/2024 பிப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 22/2/2024 பிப்ரவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மில் மேலே உங்கள் ரைட் சைடில் வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இந்த சைடில் வந்து உங்களுக்கு எந்த வேலை வாய்ப்பு வேணுமோ, chair side assistant, data entry operator, attender, department secretary, computer programmer, sweeper, security personnel, இந்த மாதிரிப்பட்ட போஸ்ட்டில் எந்த போஸ்ட் வேணுமோ அதை நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. கீழே வந்து விண்ணப்பதாரின் பெயர், அதாவது உங்களோட பெயர், உங்களோட தகப்பனார் பெயர், மேரேஜ் ஆயிருந்ததுன்னா கணவருடைய பெயர், உங்களோட பிறந்த தேதி, உங்களோட வயது, உங்களோட கல்வி தகுதி சான்றிதழ் மற்றும் கல்வி தகுதி என்னன்னு, முன் அனுபவம் சான்றிதழ் தேவை, ஜாதி சான்றிதழ் தேவை, தற்போதைய வீட்டு முகவரி, நிரந்தர வீட்டு முகவரி, ஆதார் எண், தொலைபேசி எண், மின் அஞ்சல் முகவரி, அதாவது இமெயில் ஐடி, இதெல்லாமே வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணணும். கீழே வந்து உங்களோட சிக்னேச்சர், உங்களோட சைன் வந்து நீங்கள் போடணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன மாதிரிப்பட்ட ஜெராக்ஸ் எல்லாம் தேவைன்னா சமீபத்திய பாஸ்போர்ட் அளவில் உள்ள உங்களோட புகைப்படம் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று இருக்கணும். பிறந்த தேதி சான்றிதழ், அதாவது உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் இருக்கணும். அடுத்தது எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட் இருக்கணும். அடுத்தது ஹையர் செகண்டரி, அதாவது 12th certificate இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி மற்றும் மதிப்பெண் சான்றிதழ் இருக்கணும். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு கல்லூரியில் நீங்கள் படித்து முடிச்சிருந்தா அந்த கல்லூரி சம்மந்தப்பட்ட சான்றிதழ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து வருவாய் துறையில் வந்து வழங்கப்பட்ட இருப்பிட சான்றிதழ் இருக்கணும். வாக்காளர் அட்டையாளர் அட்டை இருக்கணும். பஞ்சாயத்து அல்லது நகராட்சி அல்லது கார்ப்பரேஷன் அல்லது வரி ரசீது இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் அட்டை முக்கியம், ரேஷன் கார்டு இது தேவை, பான் கார்டு அட்டை முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விண்ணப்பதாரர் வந்து என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த நிலுவையில் என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த படிப்பு சம்மந்தப்பட்ட சர்டிஃபிகேட் இருக்கணும். மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கான சர்டிஃபிகேட் வந்து மருத்துவ குழு ஆலோசனைப்படி வழங்கப்பட்ட அங்கீகாரம் பெற்ற சான்றிதழ் வந்து வழங்கப்படணும். முன் அனுபவ சான்றிதழ், எக்ஸ்பீரியன்ஸ் பெற்றிருந்த சான்றிதழ் வந்து அதை அனுப்பணும். வேறு ஏதேனும் இந்த ஜாப் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அதுவுமே வந்து சப்மிட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ பண்ணப்பட்ட சான்றிதழ் நம்ம கரெக்டாக அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கான அந்த ஃபார்மு எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் மூலமோ இல்லைன்னா நார்மல் மூலமோ எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நியமன குழு, அரசு பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, முள்ளூர், புதுக்கோட்டை 622004, அந்த அட்ரஸுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. 22/2/2024 மாலை 5 மணிக்கு முன்னாடி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்று அடையணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி நீங்கள் அனுப்பி சென்றடைஞ்சுன்னா அதுக்கு அவங்க பொறுப்பு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறோம். அதை கிளிக் பண்ணி அந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.